வணக்கம்மா. இன்றைக்கி நான் செய்ய போகிறது கத்திரிக்காய் கூட்டு. தக்காளி கத்திரிக்காய் போட்டு கூட்டு வைக்கணும். எப்படி வைக்கணும்னா, வெங்காயம், தக்காளி, கடுகு, எண்ணெய், கருவேப்பிலை எல்லாம் ஊற்றி ப வணக்கி அதுக்கு மேலே தக்காளி கத்திரிக்காய் போட்டு மஞ்சப்பொடி போட்டு மிளகாத்தூள், காரம் வேணும்னா மிளகாத்தூள் கூட கொஞ்சம் போடலாம். இல்லை அளவான காரம் வேணும்னா ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா சோறை வேக வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டீங்கன்னா அதுதான் தக்காளி கூட்டு. அருமையாக இருக்கும் சாப்பாட்டுக்கு. ஆ ஆ அதை இப்படித்தாம்மா இருக்கும் கத்திரிக்காய் பச்சி.
கே.
நல்லா வேகணும். வெந்த பிற்பாடு நல்லா கடைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குமா. க கத்திரிக்காய் கூட்டு இது. கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சொல்லலாம், கூட்டுன்னு சொல்லலாம். ஆனால் அருமையாக இருக்கும். நல்லா வேக விட்டு கடைஞ்சிட்டோம்னா தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு எல்லாம் போட்டு தாளித்து தக்காளி கத்திரிக்காயும் போட்டு எண்ணெய் தண்ணி கொஞ்சம் ஊற்றி உப்பு அளவாக போட்டு அப்படியே கிண்டிட்டோம்னா தக்காளி பஜ்ஜி எல்லாத்துக்கும் தேவை. தயிர் சோத்துக்கு சாப்பிட்லாம், வெறும் சோறு போட்டு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நான் என்ன என்ன மாதிரி வேறு கத்திரிக்காய் மஞ்சத்தூள் போட்டால் நல்லா கலர் கொடுக்கும். மஞ்சத்தூள் போட்டு இது ரெண்டு கருவாடு போட்டால் நல்லாயிருக்கும். கருவாடை கொஞ்சம் எடுங்க. ஆ தக்காளி பஜ்ஜி ரெடி, தக்காளி கூட்டு ரெடியாக, கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்குமா. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதுதான் இந்த கத்திரிக்காய் கூட்டு. இதை வச்சு த த தண்ணி சாப்பாட்டுக்கு, தயிர் சாப்பாட்டுக்கு, சும்மா சாப்பாட்டில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம்.
இதாம்மா கத்திரிக்காய் கூட்டு. இதை செஞ்சு இப்போ குழந்தைகளுக்கு, நம்ம பெரியவங்க எல்லோரும் சாப்பிடணும். குழந்தைங்களுக்கு நல்லா ஊட்டி விட்டோம்னா நல்லா சாப்பிடுங்கம்மா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எடுத்தாலும் சுடு காய் வந்து ஆ சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.